வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நார்மலாக சில சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும், அதே மாதிரி வாரந்தோறும் ரயில்கள் இயக்கப்படும். அப்படி வாரத்தில் 2 முறை இயக்கப்படக்கூடிய ரயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ரயில் தூத்துக்குடியிலிருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய ரயில். ட்ரெயின் நம்பர் 16766 அப்படிங்கிற நம்பரில் ஒவ்வொரு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் நைட்டு 10:50க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து வாஞ்சி மணியாச்சி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கோயமுத்தூர், அங்கிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு அடுத்த நாள் காலையில் 7:45 மணிக்கு போய் சேரக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ரயிலானது 16765 அப்படிங்கிற நம்பரில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து ஒவ்வொரு ஞாயிறு மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயிலானது புறப்பட்டு வருகிறது. நைட்டு 7:45 மணிக்கு அங்கிருந்து புறப்படுகிறது. இந்த ரயில் தூத்துக்குடியை இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ரயிலாக இருக்கிறது. ஆனால் வாரம் 2 முறை மட்டுமே இந்த ரயிலானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பொதுமக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த ரயிலை வாரந்தோறும், அதாவது தினமுமே இந்த ரயில் இயக்கப்பட வேண்டும், வாரம் 7 முறையும் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது வேறு ஏதாவது ஒரு சிறப்பு ரயிலின் பெட்டிகளை பயன்படுத்தி அல்லது வாராந்திர ரயில்களின் பெட்டியை பயன்படுத்தி இயக்கக்கூடிய இந்த ரயிலானது தினசரி இயக்கப்படும் பட்சத்தில் மேட்டுப்பாளையத்துக்கும் தூத்துக்குடிக்குமே டைரக்ட் கனெக்ஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தெற்கு கோடியில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி மிகப்பெரிய நகரமாக இருந்தாலும் கூட அதிகப்படியான ரயில்கள் இன்னும் இயக்கப்படாமல் ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்ருக்கு. தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, அதே மாதிரி தூத்துக்குடியிலிருந்து மைசூருக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. இதை தவிர்த்து வாரத்தில் ஒரு முறை இயங்கக்கூடிய தூத்துக்குடி ஓகா விவேக் ரயிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தவிர்த்து தினசரி ரயில் இயக்கப்பட வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாலருவி எக்ஸ்பிரஸ்ஸு கேரளா ஃபுல்லாக கவர் பண்ணி பாலக்காடு வரைக்கும் போகுது. இந்த ரயிலானது ஆரம்பத்தில் திருநெல்வேலியிலிருந்து இயக்கப்பட்ட ரயில். ஆனால் மேற்கு மண்டலத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படக்கூடிய கோயமுத்தூர் அப்படின்னு தான் சொல்லணும். கோயமுத்தூர் வந்து ரயில்வேவுக்கு தலைமையிடம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் கோயமுத்தூரை மையமாக கொண்டு பல்வேறு மக்கள் இந்த பகுதிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தூத்துக்குடியில் இருந்து கோயமுத்தூரை மையமாக கொண்டு மேட்டுப்பாளையத்துக்கு தினசரி ரயில் வேண்டும். அடுத்த